மைக்கை கழட்டின Manimegalai சமாளித்த Rakshan, மிரண்டு போன மாதம்பட்டி. ஸோ இந்த வார எபிசோடை மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து Manimegalai பார்த்தீங்கன்னா விலகிட்டாங்க. சேனலோட ஆஸ்தான தொகுப்பாளினியான Priyanka மேலே பகிரங்கமான குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்கிறாங்க. இதுக்கடுத்து மணிமேகலைக்கு விஜய் டிவியில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதே கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். சீசன், அதாவது இந்த குக் வித் கோமாளி இந்த சீசன் ஆரம்பித்து கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா Manimegalai தொகுப்பாளினியாகவும் Priyanka பார்த்தீங்கன்னா இதில் ஒன் ஆஃப் the போட்டியாளராகவும் நம்மளுடைய கண்களுக்கு சாதாரணமாக தான் தெரிஞ்சாங்க. உட்கட்சி பூசல்கள் நடந்துட்டு வந்தது மணிமேகலையினுடைய வாயை திறந்ததுக்கு அப்புறமா தான் இப்போ நமக்குமே தெரிய வந்திருக்குது. Manimegalai பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை நைட்டு தான் நான் அந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜ் இந்த மாதிரியான அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கங்கள் மூலியமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அன்னைய தினம்தான் விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் செமிஃபைனல் ரவுண்டோட முதல் எபிசோடு வந்துட்டு ஒளிபரப்பப்பட்டுச்சு. அந்த எபிசோடை பார்க்காதவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை கவனிச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. வழக்கம் போல் நிகழ்ச்சியை ஆரம்பித்தது Manimegalai அண்ட் Rakshan ரெண்டு பேரும் நடுவர்களை வந்துட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு போட்டியாளர்களாக அழைக்கிறப்போ Manimegalai பார்த்தீங்கன்னா Priyankaவோட பெயரை சொல்லவே இல்லை. Rakshan தான் Priyankaவை கூப்பிட்டாரு. Priyankaவோட Manimegalai பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தையுமே பேசலை. அதுக்கப்புறமா திடீர்னு Rakshan இனி Manimegalai இந்த நிகழ்ச்சியில் தொடர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். மீடியாவுக்கு பழக்கப்பட்ட செஃப் தாமு எதுவுமே நடக்காதது போல முகபாவனையை வச்சிருந்தாரு. இதெல்லாம் பழக்கப்படாத மாதம்பட்டி ரங்கராஜனுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திகில் அப்படியே தெரிஞ்சுது. போட்டியாளர்கள் அத்தனை பேருமே அப்படியே உறைஞ்சு போயிருந்தாங்க. Priyanka சகஜமாக இருக்கிறது போல தன்னை காமிச்சுக்கிட்டாங்க. தன்னுடைய கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி தெரியாம காமெடியா ராமர் மேல கோவப்படுறது போல மொத்தத்தையுமே கொட்டி தீர்த்தாங்க. சண்டை போட்டவங்க தான் எப்போதுமே சகஜமா இருக்கிறது போல காமிச்சுக்கிட்டாங்க. அப்படிதான் Priyanka அந்த எபிசோடு முழுவதுமே எல்லார்கிட்டையுமே அன்பா இருக்கிறது போல தன்னை காமிச்சுக்கிட்டாங்க. உண்மையிலேயே Manimegalai இப்படி மக்கள் முன்னாடி தன்னை பத்தி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி Priyanka அப்போ எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, சேனல் கவனிக்காம விட்டது தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவிக்கிறவங்க அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் நடந்திருக்குது. Priyanka வந்துட்டு அவங்க தரப்பு நியாயத்தை இன்னும் சொல்லவே இல்லை. Because Manimegalai பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்கு நைட்டே அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கம் ஈவன் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிட வீடியோ ஒன்றாவே வந்துட்டு என்ன நடந்துச்சு, ஸோ யார் காரணம், நான் எப்படிலாம் மொதல் நாள் இருந்தே இப்போ கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரியா எல்லாத்தையுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி Priyanka கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகலை, அவங்க சொல்கிறத நான் கேட்கல அப்படின்னா எனக்கு இனி அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியாவும் சேனல் தரப்புலேருந்து எனக்கு மிரட்டல் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா கூட பார்த்தீங்கன்னா Manimegalai வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு பணம், புகழ், இந்த மாதிரியான வாய்ப்புகள் எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லை, எனக்கு தன்மானம், சுய மரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ஷோவை விட்டு பாதியிலேயே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி Manimegalai பார்த்தீங்கன்னா பகிரங்கமாகவும் ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.